அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். அனைவரும் நலமாக இருக்கிறீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா, நம் ஜூன் எட்டாம் தேதி நம்ம ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணி கருவறை சிலையாக இன்றைக்கி நம்ம அதை வச்சுருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பதியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவறை சிலையாக நம்ம கருப்பனார் ஐயாவை கொண்டாந்து இன்றைக்கி இந்த இடத்துல ஏரிக்கரையில் ராசிபுரம் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்தில் ஏரிக்கரையில் கொண்டாந்து கருப்புசாமியை வந்து நவகிரக கருப்புசாமி, நவகிரக கருப்புசாமினா என்ன அப்படிங்கிறத எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செல்வங்களை அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்கள். எவ்வளவோ சம்பாதிச்சாலும் பணம் தங்காமல் இருப்பதற்கும், அதுக்கப்புறம் வந்த காசை தங்க வைக்கிறதுக்கும், வருமானத்தை பெருக்கிறதுக்கான ஒரு வழி முறைகளை சொல்லி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நவகிரக கருப்புசாமி அப்படின்னா சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன், ராகு, கேது, சனி, ராகு கேது சனின்னு சொல்லிட்டு ஒம்பது கோள்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரிகார ஸ்தலம் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இருக்குது. ஆனால் கருப்புசாமியே நவகிரக கருப்புசாமியாக இந்த இடத்துல நமக்கு வந்திருக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து கருப்புசாமி கிட்ட ஒரு நெய் தீபமோ இழுப்ப நெய்லையோ விளக்க நெய்லையோ விளக்கு போட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் வேணுனீங்கன்னா மனதார உங்களுக்கு அந்த கோரிக்கை நல்லபடியாக நடக்கும். நமக்கு முதல்ல பணம் தங்கணும். அப்போ நிறையா பேர் வந்து பணம் தங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கல்லுப்பை விடியகாலம் அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கையில் கல் உப்பு நிறச்சி வச்சுருங்க. அப்படியே அள்ளுங்க. அள்ளி இந்த கையில் அப்படியே எவ்வளோ வருதோ அப்படி வச்சுங்க. அதை வந்து மகாலட்சுமி நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு எழுத்து மந்திரம். ஓம் ஸ்ரீ ஓ ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ. ஸ்ரீங்கிறது வேறு, ஸ்ரீங்கிறது வேறு. ஓகேங்களா? ஸ்ரீ அப்படின்னா பெருமாளோட சேருது, ஸ்ரீ அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி மட்டுமே. அப்போ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உப்பை அப்படியே நம்ம சமையல் கட்டில் வச்சுருங்க.
ஒரு மண் பானையில் அதை போட்டுருங்க. போட்டு அந்த உப்பலையில் வந்து தினமும் நீங்கள் சமைங்க. அந்த சாப்பாடு யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சரம் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய தரித்திரம் நம்மளை விட்டு விலகிறோம். நம்மளுடைய தரித்திரம் நம்மளை விட்டு விலகிட்டாவே மகாலட்சுமியுடைய கடாட்சரம் நமக்கு கிடைச்சிரும். ஒரு பானை நிறையா சாப்பாடு ஆக்குவோம், ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சோறு தான் பதம். அதே போல் பரிகாரங்கிறது நிறைய இருக்குது செல்வத்துக்கு, ஆனால் எளிமையானதாக கொடுக்கணும். அதுக்காக தான் இதை வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த பரிகாரம் எதற்காக சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. உப்பு அதிகமாயிட்டாலும் அது சாப்பிட முடியாது, கம்மி ஆகிட்டாலும் சாப்பிட முடியாது. ஆனால் கரெக்டான அளவாக இருந்தது அப்படின்னா அதை க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், எல்லா கடைகள்லேயும் மல்லிகை கடையில், பெரிய பெரிய கடைகளில் எல்லாமே உப்பை மட்டும் பார்த்திங்கன்னா வெளியில் போட்டு போவாங்க. ஏன்னா உப்பை வந்து யாரும் திருட மாட்டாங்க. அப்போ உப்பு பார்த்தா சாதாரணமாக தெரியும், ஆனால் அந்த உப்புக்குள்ளார மிகப்பெரிய வல்லமை இருக்குது. அதனால் இது விளையாட்டாக நினைக்காம வீட்டில் செல்வம் தங்கணும்னு நினைப்பவர்கள் இது மாதிரி உப்பை எடுத்து ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு அதே உப்பை அள்ளிக்கிறீங்க. காலையில் எழுந்திரிக்கிறீங்க, அந்த உப்பை பார்த்து ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் வரும். என்னுடைய பெயர் பெரிய கருப்புசாமி சேகர். அனைத்து வகையான பரிகார பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். தனவசியம், குடும்ப வசியம், தொழில் வசியம், ஆண் பெண் வசியம், குலதெய்வ வசியம் அனைத்தும் செய்து தரப்படும். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. நம்மளுடைய கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். அந்த ராசிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரையில் நவகிரக கருப்புசாமி எழுந்தருளி எல்லா மக்களுக்கும் அருளாசி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பாட்டு நீங்கள் கருப்பனாரை பிரார்த்தனையாக வேண்டிக்கிட்டு ஒரு இருபத்தோரு நாள் உங்கள் வீட்டில் விளக்கு போட்டு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். அப்போ போட்டு உங்களுக்கு வந்து அந்த மாற்றங்கள் சரியாகலை அப்படின்னா எனக்கு நீங்கள் கமாண்ட்லேயே என்னை வந்து திட்டுங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நல்லது நடக்கும். அப்போ அந்த கமாண்ட்லேயே நீங்கள் கருப்புசாமியோடைய புகழை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இருபத்தோரு நாள் விளக்கு உறுதியாக உங்கள் ஒற்றை கோரிக்கை நீங்கள் நினச்சி போடுங்க, உறுதியாக உங்கள் மாற்றங்கள் வரும். ஆனால் நெய் தீபத்தில் மட்டும் விளக்கு போடுங்க. ஆனால் அதிகாலையில் கரெக்டாக நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே விளக்கு போட்டுடணும். அப்படி போட்டு இருபத்தோரு நாள் போட்டு பாருங்கள், உங்களுடைய ஒரு கோரிக்கை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும்.
நன்றி, மகிழ்ச்சி. நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதம் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும்.